நீ வாயா.
என்னது, வெற்றி மாமா வந்து இங்கே நிற்கிறாரு? என்னவா இருக்கும்? நம்மக்கிட்ட என்ன ஏதுன்னு ஏதாவது கேட்டாருன்னா என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே.
ஐயோ, ஒரு நிமிஷத்தில் நம்மளே கவுத்துட்டாளே. நம்மளும் தான் இத்தனை நாள் அவளை பார்க்குறோம். ஆனால் ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஃபீலிங் வந்தது இல்லையே. ஏன் இன்னைக்கு மட்டும் வித்தியாசமா இருக்கு? ஒன்றுமே புரியல.
டேய் பக்தா, இதுக்கு பேரு தான்டா காதல்.
சரி கடவுளே, சரி, ரொம்ப நன்றி. ஆனால் ஏன் இத்தனை நாளா இல்லாமல் இன்னைக்கு புதுசா?
கண்டேன் கண்டேன் என்னுடைய
கேட்டதை நான் கொடுத்துட்டேன், சரியா? இதுக்கு மேல என்ன சும்மா திட்டிட்டு இருக்காத. ஒழுங்கா இந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிக்க வழிய பாரு.
உங்கள் சித்தம்.
என்னாச்சு இந்த மாமாவுக்கு? நம்மளையே இப்படி குறுக்குறுன்னு பார்க்குறாரு. ஏதோ ஒன்று நம்மளை திட்டதா போறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம்.
ம், என்னம்மா சொல்லு.
கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா அங்கே நான் தீபம் போட்டுருவேன்.
ம், சரிம்மா, பார்த்து போட்டோம்.
ம், சரிங்க மாமா.
என்ன தனியாவா வந்த?
ஆமாம் மாமா, நான் மட்டும் வந்தேன். ஏங்க மாமா, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை, நானும் தான் தனியாக வந்தேன். சரி, வண்டியில தான் வந்திருக்கேன். சீக்கிரம் சாமி கும்பிட்டு வா, ரெண்டு பேரும் போயிடலாம்.
ஐ, சரி சரி, எதுவும் வெளியில் காமிச்சிக்க வேண்டாம். சரி மாமா, வரேன். கடவுளே, எனக்கும் வெற்றி மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கை ஏற்றுறேன். ப்ளீஸ், நீ தான் எனக்காக என் வெற்றி மாமாவை என் கூட சேர்த்து வைக்கணும். ஹை, பெல் அடிச்சிருச்சு. அப்படின்னா நடக்குமா?
என்னன்னு தெரில, ரொம்ப நேரமாக சாமி கும்பிட்டே நிற்கிறா. விட்டா சாமி போய் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருவா போலயே. என்னமோ சுனிதாவை இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கா. எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் இது தப்புன்னு எனக்கே தெரியுது. அப்படிலாம் பார்க்கக்கூடாது அவளை. சுனி, சீக்கிரம் விளக்கு போட்டு வா, போகலாம் வீட்டுக்கு.
ஆ, இதோ வரேங்க மாமா, ஒரே நிமிஷம்.
சரிம்மா, பார்த்து நல்லா சாமி கும்பிட்டு வா.
ம், சரிங்க மாமா. உங்களுக்காக தான் மாமா நான் சாமி கும்பிட்றது. உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரில மாமா. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை எனக்கு புருஷனாக அமைச்சு கொடு கடவுளே. எங்கள் அம்மாவுக்கு தான் தங்கத்தோட அற்புதம் தெரியாமல் எங்கள் அக்காங்களையும் என்னையும் தப்பாக கைட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல புத்தி கொடு ப்ளீஸ்.
பாப்பா, அந்த விளக்கு அந்த பரமா வச்சுட்டு வாங்க, ஆரத்தி காமிக்கிற பார்த்துக்கோங்க.
கடவுளே, எல்லாத்தையும் உன் காலடியில் ஒப்படைக்கிறேன். நீ தான் என் வாழ்க்கைக்கு நல்லதை பண்ணணும். வெற்றி மாமாவோட பொண்டாட்டியாக தான் நான் இந்த உலகத்தில் வாழணும், சாகணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும் கடவுளே.
பரவாயில்லம்மா, விளக்கு பேஷாக எரியுது, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அது என்ன, உன்னை கட்டிக்க போகிற உங்கள் வீட்டுக்காரர் அங்கேயே நிற்கிறாரு, சாமியெல்லாம் கும்பிட மாட்டாரா? அதுல நம்பிக்கை இல்லையா? அது உனக்காக கோயிலுக்கு வந்திருக்காரு போல தெரியுது.
இல்லைங்க, அவர் என்னோட மாமா பையன்.
பரவாயில்லம்மா, உங்க ரெண்டு பேர்த்தோட ஜோடி பொருத்தமும் அமோகமாக இருக்குது. அதனால கேட்டேன். பையன் கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாக இருக்காமா?
தெரியல, வீட்டில் முடிவு பண்ணுறது தான். நீங்கள் அவர் சத்தமாக கேட்குற மாதிரி பேசிடாதீங்க, சண்டைக்கு வந்துடுவார்.
சரிம்மா, எனக்கு என்ன, என் வேலையை நான் பார்க்குறேன். பார்த்து போயிட்டு வாம்மா. ஆ, நீ கொடுத்த தேங்காயில் பூ வந்திருக்குமா, கவலைப்படாத. நீ நினச்ச காரியம் வெற்றி பெறும். நான் சந்தோஷமாக போயிட்டு வாம்மா.
கடவுளே, நீ காமிச்ச சகுனெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வெற்றி மாமா என் கூட சேரணும். அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ். உங்களை மட்டும்தான் நம்பியிருக்கேன்.
எப்போ நானும் இந்த மாதிரி வெற்றி மாமா கூட கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுறது. இவர் எந்த மாதிரி ஃபீலிங்கில் இருக்காருன்னு கூட தெரிய மாட்டேங்குது. எல்லாருக்கூடயும் நார்மலாக தான் பேசுகிறாரு. ஒருவேளை மல்லிகாவை பிடிச்சிருக்குமோ?
என்னாச்சு இவளுக்கு? ஒரு மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துருக்கா. கோயிலிருந்து இவ என்னை பார்க்குறதும் ஏதோ திங்க் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கா. என்ன இவ மனசில் இருக்குன்னு தெரியலையே. கேட்டுருவோமா? ச்சே, இந்த சாரி எவ்வளோ நல்லா இருக்குல்ல இவளுக்கு. கையங்கண்ணே பற்றும் போல இருக்கே. கூப்பிடலாமா? சுனிதான்னு கூப்பிடலாமா? இல்லை சுனி.
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
என்ன கூப்பிடலான்னு யோசிச்சதுக்கே திரும்பி பார்க்குறான். நான் மனசுக்குள்ளே தானே சுனிதான்னு கூப்பிட்டேன்.
என்ன மாமா நான் பாட்டுக்கு கேட்டிருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு ஏதோ யோசனையிலே இருக்கீங்க. காரை பார்த்து ஓட்டுறீங்களா இல்லை கவுக்க போகிறீங்களா?
ஆமாம், இவ சொன்னதுக்கப்புறம் தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கோங்கிற ஞாபகமே வருது. இல்லைம்மா, உங்ககிட்ட ஏதோ கேட்கலான்னு மனசு சொல்லுது, ஆனால் எப்படி கேட்குறதுன்னு தான் எனக்கு தெரியல.
எதாக இருந்தாலும் கேளுங்க மாமா, என்கிட்ட தானே கேட்க போகிறீங்க, கேளுங்க.
இல்லை, நான் ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வரேன். எனக்கு இந்த மாதிரி மறைச்சி ஒளிச்சு பேசலாம் தெரியாது. ஆமாம், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
இதுக்கு நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க மாமா?
பதில தான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
பதில். ஐயோ,
என்ன நக்கலா? பதில் சொல்லணும்னு சொன்னால் பதில் இல்லைன்னு திருப்பி எனக்கே சொல்கிறியா?
என்ன என்ன மாமா சொல்லணுங்கிறீங்க சொல்லுங்கள்.
உண்மையை சொல்லு சுனி.
மாமா அது வந்து நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
ஆமாம் மாமா, நான் ஒருத்தர் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டுருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அவரை நான் லவ் பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அவருக்கு தான் என்ன பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல மாமா.
சரி, நீ லவ் பண்ணுறது அந்த பையனுக்கு தெரியுமா?
இல்லை மாமா, இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்ட என் மனசில் இருக்கிறத சொல்லலை.
அப்புறம் எப்படிம்மா தெரியும்? 7 வருஷம் இல்லை 70 வருஷம் ஆனாலும் தெரியாது.
சொல்லணும்னு சொல்கிறீங்களா மாமா?
ஆமாம், சொல்லணும்.
ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தான் மாமா தெரியல. நீங்கள் எனக்கு ஏதாவது ஐடியா தெரியுங்களா?
சொன்னாதாம்மா தெரியும் உன் மனசில் என்ன இருக்குன்னு. ஒருவேளை அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், வேறு ஏதாவது சிந்தனையில் இருக்கலாம். நீ தான் சில விஷயங்களை தெரியப்படுத்தணும். அப்போ தான் உன்னோட லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா அவர் வேறு யாராவது பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவார். அப்படியே பார்த்துட்டே நிற்க வேண்டியதுதான்.
சொல்கிறது சரிதான் மாமா. ஆனால் அவருக்கு வந்து என் மேலே விருப்பம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நான் மட்டும்தான் அவரை ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அவர் என்னை லவ் பண்ணுறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாமல் தேவையில்லாமல் அவங்க மனசை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் மாமா. ஆனால் ஒன்று, அவர் மனசில் நான் இருக்கேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என் லவ்வை சொல்லி கண்டிப்பாக அவரை கல்யாணம் பண்ணிக்குவோம் மாமா.
அடாடாடா, எவ்வளவு கண்டிப்பு. அதெல்லாம் இல்லைம்மா, நீ போய் சொன்னாதானே அவர் மனசில் நீ இருக்கியா இல்லைன்னு அவரே யோசிச்சு பார்க்குற சூழ்நிலை இருக்கும். 7 வருஷமாக நீ ஒருத்தியே லவ் பண்ணிட்டுருக்க, ஆனால் அவர் உன்னை திரும்பி கூட பார்க்கலைன்னா சம்திங் ஏதோ அவர் வந்து உன்னை அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வச்சுருக்க மாதிரி அர்த்தம். ஸோ நீ போய் அவர்கிட்ட முன்னாடி ப்ரெசன்ஸ் பண்ணாதானே தெரியும் உன்னை அவர் வந்து பார்த்துட்டு, ஓ இந்த பொண்ணா நம்மளுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கு, அந்த மாதிரி யோசிச்சு பார்த்து உன்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு அவர் அனலைஸ் பண்ணுவார்.
புரியுது மாமா, எனக்கு நீங்கள் ஐடியா தரீங்களா?
பாரேன், நம்மளுக்கு இந்த பிள்ளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே இந்த பிள்ளைக்கு வேறு யாரோ பிடிச்சிருக்கு. இதுதான் நம்மளோட லைஃபு போல இருக்குது. இதில் கடவுள் வேறு உனக்கான பொண்ணை காமிக்கிறேன்னு இதுவெல்லாம் காமிச்சாரு. சரி பரவாயில்ல, இவளும் நம்ம மாமா பொண்ணு தானே, இவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம அமைச்சு கொடுக்கணும். நல்லபடியாக இருக்கட்டும். ஐயோ கடவுளே, உன்னை பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, பார்த்துக்கலாம். அந்த பையன் எப்படி இருப்பானா சொல்லு.
உங்களை மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார் மாமா, ரொம்ப நல்ல பையன்.
ஏம்மா காலையிலேயே ஏதாவது சரக்கு அடிச்சிட்டியா? தீர்த்தத்துக்கு பதிலாக என்னையவே வாரிட்டு இருக்க.
ஏதாவது தப்பாக சொல்லலையே மாமா, உண்மையை தானே சொல்கிறேன்.
அழகா இருப்பாங்கன்னு சொல்லு, என்ன மாதிரி அழகா இருப்பாங்கன்னு சொல்லாத.
ஏன் மாமா உங்களுக்கு என்ன, நீங்கள் அழகாக தானே இருக்கீங்க.
ஏன் சுனி வாய் புடுங்குற? நான் எங்கே அழகா இருக்கேன்?
நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க, என் கண்ணுக்கு அழகாக தான் தெரியுறீங்க, போதுமா?
நான் அழகா இருக்கேன்னு சொன்ன முதல் பொண்ணு நீதாம்மா. இந்த மாதிரி கருப்பாக இருக்கவங்கள யாருக்காவது பிடிக்குமா? பாரு, இந்த மல்லிகா பொண்ணு கூட என்ன பிடிக்கல.
என்ன சொன்னீங்க மாமா? ஏய் மல்லிகா வேண்டான்னு சொல்லிட்டாங்களா? ஜாலி ஜாலி.